தமிழ்நாட்டில் செஸ் ஒலிம்பியாட் போட்டி இளைஞர்களிடம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் 2 பேர் இன்டர்நேஷனல் மாஸ்டர் தகுதியை பெற்றுள்ளதாகவும் தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் தலைவர் தெரிவித்துள்ளார். கோவை பந்தயசாலை பகுதியில் தமிழ்நாடு சதுரங்க கழக தலைவர் மாணிக்கம், பொதுச் செயலாளர் ஸ்டீபன் பாலசாமி, துணைத் தலைவர் ஆனந்த நாராயணன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் செஸ் போட்டியின் வளர்ச்சிக்காக பல்வேறு நடவடிக்கை எடுத்துள்ளது. தற்போது IM norm போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த அக்டோபரில் சென்னையில் துவங்கிய IM norm போட்டிகள் இடைவெளியின்றி கடந்த 17 வாரங்களாக நடத்தப்பட்டது. இதிலிருந்து 8 வீரர்கள் IM நார்ம்களை பெற்றுள்ளனர். இவர்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஹர்ஷ் சுரேஷ், பாண்டிச்சேரியைச் சேர்ந்த ஸ்ரீஹரி ஆகியோர் 3 IM நார்ம்கள் மற்றும் 2400 தர மதிப்பீடு எடுத்து சர்வதேச மாஸ்டர் பட்டத்திற்கான தகுதியை பெற்றுள்ளனர். வருடத்திற்கு ஒரு சர்வதேச மாஸ்டர் கிடைத்து வந்த நிலையில் கடந்த 2 மாதத்தில் 2 பேர் சர்வதேச மாஸ்டராக இருப்பது பெரிய விஷயம். இதுபோன்ற போட்டிகள் மூலம் வருடத்திற்கு 10 மாஸ்டர்களை உருவாக்க முடியும். பள்ளி தேர்வுகள் நடப்பதால் சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் போட்டிகள் ஜூலை மாதம் துவங்க திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்கு பின் இளைஞர்களிடம் பெரிய மாற்றத்தை காண முடிகிறது. ஏராளமான இளைஞர்கள் செஸ் போட்டிகளில் பங்கேற்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். அரசு சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் செஸ் போட்டிகளை நடத்தி வருகிறது. நகர் மட்டுமின்றி ஊரக பகுதியில் இருந்தும் பலர் வர துவங்கியுள்ளனர். இந்த நிலையில் செஸ் போட்டிகளை நடத்துவதில் ஏற்படும் நிதி சுமைகளை குறைக்க அரசு மானியம் வழங்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் கூறினர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் வந்து இந்த கடந்த 3 மாதங்களாக ஒரு 18 சுழல் முறையில் இந்த ரவுண்ட் ராபின் டோர்னமெண்ட் நடத்தியிருக்கோம். அதில் வந்து 5 அயல்நாட்டு விளையாட்டு வீரர்களும் 5 இந்திய வீரர்களும் அதில் பங்கேற்கிறார்கள். அந்த 5 இந்திய வீரர்கள் வந்து 3 பேர் தமிழ்நாட்டிலேருந்து, 2 பேர் மற்ற மாநிலத்திலிருந்து பண்ணுறாங்க. இந்த 18 டோர்னமெண்ட்டில் இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 8 இன்டர்நேஷ்னல் நார்ம் வாங்கியிருக்கோம். அது இன்டர்நேஷ்னல் நார்ம் என்பது ஒரு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் இந்த டைட்டில் வாங்குறதுக்கு 3 நார்ம் வேணும். 2 க்ளோஸ் சர்க்கியூட் டோர்னமெண்ட் நார்ம் வேணும், 1 ஓப்பன் நார்ம் வேணும். நம்மளது வந்து அந்த க்ளோஸ் சர்க்கியூட் டோர்னமெண்ட்டில் வருது. அதனால் இப்போ இது வரைக்கும் 8 நார்ம் வந்து 8 பேருக்கு நார்ம் வந்திருக்கு. இப்போது இந்த முதல் 2 மாதத்தில் 2 பேருக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்னு டைட்டிலே வந்திருக்கு. அதாவது நம்மகிட்ட நார்ம் எடுத்தவங்க 2 பேர் வந்து மற்ற இதுலேயும் இது ஓப்பன் இதில் இது பண்ணதுனால அவங்க வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டைட்டிலே வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளில் பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு டைட்டில் வந்துங்கிறது பெருசு. அப்போ இது 3 மாதத்தில் நம்ம வந்து 2 டைட்டில் வாங்கியிருக்கிறது ஒரு பெரிய சாதனையாக கருதுகிறோம். நிச்சயமாக இந்த வரும்பொழுது இந்த ஆண்டு ஒரு 10 டைட்டிலாவது வாங்க முடியும்னு எதிர்பார்க்கிறோம். அதனால் தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்று நாங்கள் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு கடந்த 3 மாதம் கழித்து இப்போ இன்னும் ஒரு 2 மாதம் வந்து இப்போ இந்த எக்ஸாம் எல்லாம் வரனால பிரேக் கொடுத்துட்டு மறுபடியும் ஜூலைலேருந்து ஆரம்பித்து இது நல்லா பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது வரைக்கும் ஒரு 1.5 க்ரோர்ஸ் கிட்ட செலவு பண்ணியிருக்கோம். இது வந்து அரசாங்கத்திட்ட ஒரு அவங்க வந்து பாதி செலவுக்கு மானியம் கொடுக்குறேன்னு இருக்காங்க, அதுக்கு விண்ணப்பித்திருக்கோம். அது வந்து அப்புறம் அடுத்தபடியாக வந்து ஒரு வருஷத்துக்கு 30லேருந்து 50 டோர்னமெண்ட் வரைக்கும் நடத்தலாம்னு இருக்கோம்.